அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T Media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் T.NIHLA MARIYAM. நான் ஜேஎம் மெட்ரிகுலேஷன் ஹை செகண்டரி ஸ்கூலில் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். மனிதநேயம் அப்படிங்கிற தலைப்பில் நான் ஒரு சில விஷயங்கள் பேச போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. قال رسول الله صلى الله عليه وسلم لا يرحم الله من لا يرحم الناس. மனிதநேயத்தை இஸ்லாம் போதித்த அளவிற்கு உலகில் வேற எந்த மதமும் மார்க்கமும் போதித்ததில்லை. பிற மனிதர்களின் நலம் நாடுவதே இஸ்லாம் என்பது நபி அவர்கள் போதனை. மனித இனத்திற்கு நேர்வழி காட்ட வந்த நபி அவர்கள் மனிதநேயத்துடனும் நேர்மையுடனும் தாம் வாழ்ந்தது மட்டுமல்லாமல் பிறரையும் அவ்வாறே வாழச் சொன்னார்கள். ஆனால் இன்று மனிதர்கள் தாமும் தம் குடும்பத்தினரும் நன்றாக இருந்தால் போதும், பிறர் எக்கேடு கெட்டால் எனக்கென்னவென்று வாழ்கிறார்கள். இதுதான் மனிதநேயமா? قال رسول الله صلى الله عليه وسلم لا يرحم الله من لا يرحم الناس. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், யார் மனிதர்களுக்கு இரக்கம் காட்டவில்லையோ அல்லாஹ் அவர்கள் மீது இரக்கம் காட்ட மாட்டான் என்றும், பூமியில் உள்ளவர்கள் மீது இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் உள்ளவர்கள் உங்கள் மீது இரக்கம் காட்டுவார்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதநேயத்துடன் நடந்து கொண்ட சில நிகழ்ச்சிகளை இங்கே சொல்லி காட்டுகிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களுடன் மஸ்ஜிதுன் நபவியில் அமர்ந்திருக்கும் வேளையில் ஒரு காட்டரபி அங்கு வந்து சிறுநீர் கழித்தார். அப்போது சஹாபாக்கள் அவரை அடிக்க முற்படும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சிறுநீர் கழித்து முடிக்கும் வரை அமைதியாக இருக்கும்படி கூறினார். பிறகு அவரிடம் இனிமேல் இப்படி செய்யக்கூடாது என்று கூறி உபதேசம் கூறினார்கள். சஹாபாக்களிடம் அந்த இடத்தில் தண்ணீர் ஊற்றச் சொன்னார்கள். இது மனிதநேயத்தை காட்டுகிறது. அல்லாஹ் தன் நபியை திருமறையில் குறிப்பிடும் போது ரஹ்மத்துலில் ஆலமீன் என்று குறிப்பிடுகிறான். நமது வீட்டை ஒருவர் அசுத்தம் செய்தால் நாம் அதை அவரை அடிக்காமல் விடமாட்டோம். ஆனால் வீட்டை விட புனிதமான பள்ளிவாசலில் ஒருவர் சிறுநீர் கழித்தும் கூட அவர் அவரை துன்புறுத்தக்கூடாது என்று நினைத்திருக்கிறார்கள். இந்த மனிதநேயத்திற்கு வர்ணிக்க உலகில் உலகில் வார்த்தைகள் உண்டா?
ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் உனக்கு யார் உன்னை கண்டித்து வாழ்கிறானோ அவனிடம் சேர்ந்து வாழ், யார் உனக்கு தீங்கு செய்கிறானோ அவனுக்கு நீ உபதேசம் செய் என்று கூறினார்கள் என்று கூறி மனிதநேயத்தை பலப்படுத்தி பலப்படுத்துகின்றார்கள். நிறைய இன்னல்களை கொடுத்த யூதர்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய மனிதநேயத்திற்கு அளவே இல்லை. தீமை செய்தோருக்கு நன்மை செய் என்று இறைவன் கூறியதை அவர்கள் முழுமையாக கடைபிடித்திருக்கிறார்கள். எதிரிகளிடத்தில் மனிதநேயம், அடிமைகளிடத்தில் மனிதநேயம், ஆன்மீகத்தில் மனிதநேயம், மக்களிடத்தில் மனிதநேயம், இன்னும் ஏராளமாக சொல்லிக்கொண்டே போலாம் போகலாம். நாம் அனைவரும் மனிதநேயத்துடன் வாழ வேண்டும் என்பதற்கு அழகிய முன்மாதிரியாக சொல்லி கொண்டு சென்றி சென்றிருக்கிறார்கள். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.